Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் 4 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடுங்க. அருமையான ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற அளவுக்குள்ள தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. ஆப்போசிட்டில் ஷீட்டு போட்டு அது ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது வந்து பசுமாட்டு கொட்டகை. இவங்ககிட்ட கொஞ்சம் பசுமாடுகள் இருக்கிறதுனால அது ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 25-30 தென்னை மரங்கள் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரே சதுரமாக நல்லா நீட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு பண்ணை வீடு இருக்குது. தனி கிணறு, Free EB service வசதியோடையே இருக்குங்க. கொஞ்சம் காய்கறி செடிகள் போட்டிருக்காங்க ஒரு வயல். பீர்க்கம், வெண்டை மற்றும் மிளகாய் செடி போன்ற காய்கறி செடிகள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அது மாதிரி பசு மாட்டுக்கு தேவைப்படக்கூடிய பசு தீவன பயிர் ஒரு சுமார் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்கு மேலே பசு தீவன பயிர் போட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கனாக்க அது ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. பாருங்கள், காப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் சூப்பராக இருக்குங்க. நாட்டு மரம் காப்பு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த லேண்ட் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி பக்கமாக அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் அளவுக்கு மண் சாலை வசதி. அது மண் சாலையினால் அது வந்து பஞ்சாயத்து ரோடு தாங்க. அது இன்னும் தார் சாலை அமைக்கலை, கூடிய விரைவில் அமைச்சிறதா சொல்லியிருக்காங்க. அருமையாக இருக்குங்க. பாதை வசதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 அடி 30 அடி அகல நல்ல அகலமான பஞ்சாயத்து பாதை வசதி இருக்குது. இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கருணக்கிழங்குலாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க. இடம் பார்த்தாக்க பிடிக்கும், ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மண் சாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த இறங்காட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சாயலுங்க. ஆனால் பயிரெலாம் ஓரளவுக்கு நல்லா வருங்க. பாருங்கள், பின்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா நான் பக்கத்தில் உள்ள அட்ஜாயிண்ட் உள்ள வாழைத்தோப்பு காமிச்சிருப்பேன். வாழையெல்லாம் சூப்பராக இருக்குது. அதனால் இது வந்து நம்ம வாழைத்தோப்பும் கூட அமைச்சிக்கலாம். பாருங்கள், பாதை வசதி பார்த்திங்கன்னா எவ்வளோ அகலமான பாதை இருக்குங்க. அதனால் ரோடு பிரச்சனை கிடையாது, சூப்பராக இருக்குது. அது மாதிரி ஈசானியம் போல் சற்று நீண்டு நீட்டாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் வாழை மரங்களும் இருக்குது இதுலேயும் நம்ம தோட்டத்தில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜாயிண்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி நம்ம வேணாலும் அழகாக ஒரு வாழைத்தோப்பு அமைச்சிக்கலாம். இது வந்து இன்னொரு வசதி ஒன்று இருக்குங்க இந்த லேண்டில். கிழக்கு மேற்கு வந்து லென்த்து அதிகங்க. அதனால் நீளமாக இருக்கிறதுனால கோழி பண்ணை அமைக்கணுன்னாலும் அமைச்சிக்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் கோழி பண்ணைக்கு தேவைப்படுறவங்க கூட இதை பாருங்கள். ஏன்னா பண்ணை அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். ஏன் சொல்கிறேன்னா கிழக்கு மேற்கு நீளமாக இருந்தால் தான் பண்ணைக்கு ஆகுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த ஷேப்பில் தான் வந்து பண்ணை அமைப்பாங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க, தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது. பாருங்கள், தண்ணீர்லாம் மேலேயே இருக்குது. அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை, நல்ல மாதிரியாக இருக்குது. பாருங்கள், இடம் வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது, நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துருவோம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குனாக்கா வாங்கிக்கலாம். பாருங்கள், காப்புலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மண்ணுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தென்னை மரங்கள் போன்ற எல்லாமே அருமையாக இருக்குது. நல்ல காப்பு பிடிக்குதுங்க. அதனால் வாங்கி ஃபுல்லாகவே வந்து தோப்பு வச்சிடலாம் கூட, தென்னந்தோப்பை கூட ரெடி பண்ணிக்கிட்டோம்னா அருமையாக போயிடுங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. எது வேணும்னாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்ம பார்த்து சிறப்பாக அமைச்சிக்கலாங்க. இதனுடைய விலை விவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒரு ஒரு வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. அது மாதிரி சில டைமில் நம்ம சைட் விசிட்டிங்கில் இருக்கும்போது கால்ஸ் எடுக்க முடியாமல் போகலாம். இருந்தாலும் ஈவினிங் மறுபடியும் நான் காண்டாக்ட் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைனாலும் தவறி போனாலும் நீங்கள் மறுபடியும் ஒரு முறை எனக்கு கால் பண்ணுங்கள். பார்த்துட்டு அருமையான இடம், நல்ல இடம் பார்த்து நல்ல மாதிரியாக ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.